ஹாய் வீவர்ஸ், சந்தியா ரகம் சீரியலில் மாயா போட்ட பிளான் படி இப்போது ரகுராமை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் இந்த வீடியோ கூட லைக் பண்ணுங்கள். ரகுராம் தான் நகையெல்லாம் திருடி வச்சிருக்காரு அப்படின்னு பொய்யான பழியை போட்டு அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க. ஆனால் அவரை எப்படியாவது காப்பாற்றி ஆகணுமேனு ஜானகியும் மாயாவும் போராடுறாங்க. பார்வதி தான் வீட்டில் இருக்கிற நகையை எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த நகையை எப்படியாவது மீட்டெடுக்கணும் அப்படின்னு மாயா யோசிக்கும் போது தான் கார்த்திகை வச்சு எப்படியாவது அந்த நகையை எடுத்துகிட்டு வர வைக்கலான்னு சொல்லி தேவியாக ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம், ஜுவல்ஸ் எல்லாம் நான் ஊர்லேயே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு கேட்கும்போது எப்படியாவது இவளை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் யோசிச்சுட்டு என் வீட்டில் நிறைய ஜுவல்ஸ் இருக்குது, எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி எடுத்துகிட்டு வராரு. ஸோ மாயா அவங்க ஃப்ரெண்டை வந்து கார்த்திக்கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. கார்த்திக்கும் பயங்கரமாக ஜுவல்லெல்லாம் விட்டுட்டு ஜுவல்ஸை கொடுத்து அனுப்பிடுறாரு. ஸோ அந்த நகையை அவங்க மாயா கிட்ட கொடுக்குறாங்க. மாயா அந்த நகையை எடுத்துகிட்டு போய் கோவில் பூசாரி கிட்ட காட்டுறாங்க. இந்த நகையெல்லாம் என்கிட்ட தான் இருக்குது, எப்படியாவது நீங்கள் தான் மாற்றி வைக்கணும், ரகுராம் ஐயாவை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க மாயா. உடனே அவரும் அந்த நகை எல்லாத்தையும் மாற்றி வச்சிடுறாரு. சாமி ஆடி பேசுகிறாரு. ஸோ இங்கே தப்பு நடந்திருக்கு, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே தங்க நகை தான், செஞ்ச தப்பை எல்லாரும் சரி பண்ணுங்கடா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் என்னடா இது இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ நகை எல்லாமே தங்கமாக தான் இருக்குது, சாமியோட நகைகள் தான், ரகுராம் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவரையும் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ மாயா நினச்ச மாதிரியே ரகுராமை காப்பாற்றிட்டாங்க. வெயிட் பண்ணி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.